SivaSiva AnbaeSivam அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் பவித்ரா அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து ஆர்த்ரைட்டிஸ் அண்ட் ஜாயிண்ட் பெயின், முட்டு வலி சம்பந்தப்பட்டமா பார்க்க போறோம். சின்ன முட்டு வலி சரி, பெரிய மூட்டு வலியும் சரி, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். நார்மலா ஆர்த்ரைட்டிஸ்னா என்னன்னா, அது ஒரு காமனான ஒரு டிசீஸ் ஆயிடுச்சு. ஆர்த்ரைட்டிஸ்னா அது வந்து நம்மளுக்கு 50 இயர்ஸ் முன்னாடிலாம் அப்படித்தான், 50 வயசுக்கு மேலனாலே முட்டு வலி வந்துரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ல 20, 25 வயசு, 30 வயசுக்கே முட்டு வலி வந்துருது, ஆர்த்ரைட்டிஸ்ங்கிற கம்ப்ளைண்ட் வந்துருது, உட்கார்ந்து எந்திரிச்சோடனே சொடக்கு வந்துருது, அந்த மாதிரி இருக்கு. பேசிக்கா காமனா நம்ம ஆர்த்ரைட்டிஸ்னா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் ஜாயிண்ட் பெயின்ங்கிறத நம்ம ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்றோம். ஸ்டிஃப்னஸ், அப்புறம் அந்த ஸ்டிஃப்னஸ்னா கொஞ்சம் இறுகி போறது, அது போக இன்ஃபிளமேஷன், இதெல்லாம் தான் வந்து ஆர்த்ரைட்டிஸ்ன்னு நம்ம சொல்றோம். நிறைய டைப்ஸும் இருக்கு. பேசிக்கா நம்ம what is ஆர்த்ரைட்டிஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட ஜாயிண்ட்ல டேமேஜ் ஆகுறது, ரெண்டு போன் வந்து மீட் பண்ற இடத்துல டேமேஜ் ஆகுறத நம்ம வந்து முட்டு வலி அப்படிங்கிறோம். அது எனி டேமேஜ், என்ன டேமேஜ் நம்ம ஃபர்தரா போக போக பார்ப்போம். அதாவது நம்மளோட ஏஜ் வந்து கூட கூட சில போன்ஸ்ல வந்து வீக்னஸ் ஆகும். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், எல்லா போனுக்கும் நம்மளுக்கு தேவையானது வந்து சைனோவியல் ஃப்ளூயிட், அந்த என்ன மஜ்ஜுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃப்ளூயிட் வேணும். எல்லா போன்ஸ்லயும் வந்து ஃப்ளூயிட் வேணும். அந்த ஃப்ளூயிட் இருந்தா மட்டுமே நம்மளுக்கு வந்து அது ஃபிளெக்சிபிளாவும் இருக்கும், ஸ்டிஃப்னஸ் இல்லாம இருக்கும். அந்த ஃப்ளூயிட் கம்மியானா நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் வரும், அதிகமானாலும் மீறினால வர பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்ப வயசாக ஆக ஆக அங்க இருக்க சத்துக்கள்லாம் நமக்கு போய் கால்சியம் சத்து போகும், அப்புறம் போன் அரிப்பு ஏற்படுறது நிறைய நம்மளுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட்லயே டிஃப்ரெண்ட் டைப்ஸஸ் இருக்கு. அதாவது இது வந்து பெரிய டிசீஸ்னு நம்ம சொல்ல முடியாது. ஆர்த்ரைட்டிஸ் வச்சுட்டு நம்ம லைஃப் லீட் பண்ணலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அந்த கண்டிஷன்ஸ்க்கு ஏத்தாப்புல என்னென்ன நம்ம ஆயின்மெண்ட் அப்ளை பண்றோமோ, இல்ல அதை நம்ம எப்படி மேனேஜ் பண்றோங்கிறதுலதான் நம்மளுக்கு இருக்கு. இப்ப வந்து ஆர்த்ரைட்டிஸ் வந்து எங்கெங்க நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணும், அதாவது ஜாயிண்ட் பெயின் வந்து எங்கெங்க நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹேண்ட்ஸ் அண்ட் ரிஸ்ட், கையில சின்ன சின்ன எலும்புலையும் சரி, கை ஃபுல்லா, அப்புறம் காலு ஹிப் ரீஜியன்ல, அப்புறம் பாதத்துலயும், பாதத்துல ஆங்கிள், ஷோல்டர்ல, லோவர் பேக்ல, இது எல்லாத்துலயுமே நம்மளுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் வரலாம், வலி இருக்கலாம்.
இந்த இடத்துல எல்லாம் நம்மளுக்கு வந்து மெயின் எலும்புகள் வந்து ஜாயிண்ட் ஆகுற இடம். கால் ஆங்கினாலும் சரி, ஃபீட்னாலும் சரி, ஷோல்டர்னாலும் சரி, லோவர் பேக், லோவர் ஸ்பைன், அப்புறம் ஹேண்ட் அண்ட் ரிஸ்ட். நிறைய பேர் கை காலில் நம்ம சொடக்கு போடுறது அதெல்லாமே இருக்கிற சின்ன சின்ன ஜாயிண்ட். ஓகேங்களா? அப்ப வந்துட்டு நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு பெயினோ ஸ்டிஃப்னஸோ வரும்போதுல அதுக்கு பேர் தான் நம்ம வந்துட்டு அந்த ஜாயிண்ட் எல்லாம் அஃபெக்ட் ஆகுறதுக்கு பேர் தான் நம்ம ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்து நம்ம அப்பயே பார்த்த மாதிரி 50 வயசுக்கு மேலதான் நம்மளுக்கு நிறைய வரும். வயசானவங்களுக்கு எல்லாம் இப்ப யாரு கேட்டாலும் முட்டு வலி முட்டு வலின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல 20-25 இயர்ஸ்ல இருந்தே நம்மளுக்கு வந்துருது. நம்ம இப்ப வந்து டைப்ஸ் பார்ப்போம். டைப்ஸ்ன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு நிறைய டைப்ஸ் இருக்கு. ஆர்த்ரைட்டிஸ் வந்து 100 டைப்ஸ்க்கு மேலேயே இருக்கு. நம்ம மெயினா இப்ப இருக்க ஆர்த்ரைட்டிஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அதுல வந்து ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். அப்புறம் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு கம்ப்ளைண்ட், கவுட், இதெல்லாம் வந்து பேசிக் காமனா இப்ப உள்ள பீப்புள்ஸ் இருக்கிறது. அப்புறம் ஆங்கலைசிஸ் ஸ்பாண்டலைட்டிஸ்னு ஒரு கம்ப்ளைண்ட், அப்புறம் சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், ஜுவைனல் ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இது வந்து பேசிக் டைப். ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னா அந்த ஜாயிண்ட்ல வந்து ஒண்ணு டேர் கிழிஞ்சு போறது, அந்த மாதிரி கண்டிஷன்ல தான் நம்ம ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம். அது வந்து இப்போ உள்ள காலகட்டத்துல மெனோபாஸ் லேடிஸ்க்கு வந்து ரொம்ப வருது அந்த மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து. அப்புறம் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னா வந்துட்டு இப்போ சின்னதுலயே வந்தது 20-25 இதுல. இது எப்படி இருக்கும்னா நம்ம உட்கார்ந்து எந்திரிச்சோடனே சொடக்கு விழுகிறது, நடக்கும் போது சொடக்கு விழுகிறது கம்ப்ளைண்ட். என்னன்னா அந்த ஈரப்பசம் வந்து அந்த போன்ல போயிரும். இது எதனால வருதுன்னா பேசிக்கா நம்ம ஜாயிண்ட் வந்து டேமேஜ் ஆகுறனாலையும் இம்யூன் சிஸ்டம் வீக்கா இருக்கனாலும் நம்மளுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வரும். அது என்ன ஆகும்னா நம்மளுக்கு கை முட்டி முட்டி வலிக்கும், கை கால் முட்டி முட்டிக்கு வலிக்கும். அதுவும் இப்ப சொல்லவே வேணாம், குளிர்காலத்துல ரொம்பவே வலிக்கும் நம்மளுக்கு. அப்புறம் கவுட்டுங்கிறது வந்துட்டு யூரிக் ஆசிட்னால வர ஆர்த்ரைட்டிஸ். கிட்னிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கு. Uric acid crystals to form in your joints. மெயினா கவுட்னு பார்த்துட்டோம்னா நம்மளோட காலோட பெருவிரல்ல தான் வரும். இதுவும் ஒரு வகையான ஆர்த்ரைட்டிஸ். அப்புறம் பார்த்தோம்னா ஆங்கலோசிங் ஸ்பாண்டலைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு. அது வந்து எப்படின்னா லோவர் பேக்ல வந்து நம்மளுக்கு இன்ஃப்ளமேஷன் நடக்கும், அதுதான் ஆங்கலோசிங் ஸ்பாண்டலைட்டிஸ். அப்புறம் சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ். இப்ப வந்து சோரியாசிஸ்னு ஒரு ஸ்கின் டிசீஸ் இருக்கும், அவங்களுக்கு ஸ்பெஷலா வர ஆர்த்ரைட்டிஸ். அவங்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வலிக்கும், வலியோட சேர்த்து இந்த முட்டிக்கு முட்டிக்கு கை சில பேருக்கு பார்த்தோம்னா அந்த ஸ்கின் டிசீஸே வந்து கையில சின்ன சின்ன அந்த ஜாயிண்ட்லயும் இருக்கும், கால் ஜாயிண்ட்ல, அப்புறம் ஆங்கிள் ஜாயிண்ட், கையில எல்போ ஜாயிண்ட், அந்த மாதிரி ஜாயிண்ட்ல வர்றதுதான் சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ். அப்புறம் ஜுவைனல் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன பிள்ளைங்களுக்கே வருது, 16 யங்கர் தென் 16 கிட்ஸுக்கு வரலாம் அந்த மாதிரி கண்டிஷன். இது உங்களுக்குலாம் வந்து ரொம்ப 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 இம்யூன் சிஸ்டம் வீக்கா இருக்கும். அது போக போன்ஸ் இதெல்லாமே வந்து அன்ஹெல்தியா இருக்கும். இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் நம்ம நிறைய இருக்கு. இது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஜாயினை வந்து டீஜென்ரேஷன் பண்ணும், அப்புறம் இன்ஃப்ளமேஷன் பண்ணும், ஸ்வெல்லிங் பண்ணும். அப்படிங்கும் போது நம்மளுக்கு வந்து நார்மலா வந்து ஒரு ஆர்த்ரைட்டிஸ் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், அந்த இடத்துல ஜாயிண்ட் பெயின் இருக்குன்னா அது என்ன கண்டிஷன்னு நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அது ஸ்வெல்லிங்கா இருக்கா இல்ல டீஜென்ரேஷனா இருக்கா அப்படிங்கன்னு பார்க்கணும். இல்ல இன்ஃப்ளமேஷனா இருக்கா, ஸ்வெல்லிங்கா இருந்தா அங்க நீர் கோர்த்துருக்கு, டீஜென்ரேஷன்னா அங்க வந்துட்டு நம்மளுக்கு அந்த இதை சுத்தி நம்மளுக்கு ஒரு டீஜென்ரேட் ஆயிருக்குங்கிறதுக்குள்ள அந்த அரிப்புன்னு சொல்றது, எலும்பு அரிப்புங்கிறது. அப்புறம் இன்ஃப்ளமேஷன்னா அந்த இடத்த நம்ம தொட்டு பார்த்தாலே சூடா இருக்கும், ரெட்டிஷா இருக்கும், அவுட் சைட் நம்ம பார்த்தோம்னா நல்லா பழுப்பா அந்த நேரத்துல இருக்கும். அப்புறம் இது எதுக்கு வருது, ஆர்த்ரைட்டிஸ் காமனா எதுக்கு வருதுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து சரியா பிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவும் பண்ணாதனால வரலாம். அது போக நம்மளுக்கு வந்துட்டு பிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம நல்லா ஃபிளெக்சிபிலிட்டியா கை காலை வந்து நம்ம ஒரு வார்ம் அப் மாதிரி டெய்லி ரெகுலரைஸா பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணாம இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரலாம். அப்புறம் வந்துட்டு இம்யூனிட்டி பவர் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி. அப்புறம் சிம்டம்ஸ் அண்ட் காசஸ் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா ஜாயிண்ட் பெயின் இருக்கும், ஸ்டிஃப்னஸ் இருக்கும். அப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்டிஃப்னஸ் இருக்கிறதுனால ஸ்டிஃப்னஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா காலை கீழே இழுத்து வைக்கவே இவ உட்காந்துட்டாங்கன்னா எந்திக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஸ்டிஃபா இருக்கும். அப்புறம் காலையில படுத்துட்டு எந்திரிச்சு காலை கீழே வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்படியே நடக்க நடக்க சரியாயிரும். அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ஸ்டிஃப்னஸ் தான். அப்புறம் ஸ்வெல்லிங், அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் இருக்கிறது, ஸ்கின் டிஸ்கலரேஷன் இருக்கிறது, டெண்டர்னஸ், அப்புறம் சென்சிட்டிவிட்டி டு டச், அந்த இடம் வந்து ஒரு டெண்டர்னஸாவும் இருக்கும், நம்மளுக்கு தொடுறதுக்கு கொஞ்சம் சென்சிட்டிவாவும் இருக்கும் அந்த ஜாயிண்ட் கிட்ட. அப்புறம் அந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்ஃப்ளமேஷன், அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் ஹீட்டாவும் இருக்கும் நம்மளுக்கு. எப்பப்பெல்லாம் நம்மளுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வருதோ நம்ம கட்டாயமா அதை வந்து இக்னோர் பண்ணாம பிசிக்கலி ஆக்டிவா இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு மெயின். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மெயின் காசஸ் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னா அதுல வந்துட்டு கார்டிலேஜ் வந்து குஷனிங் ஆகும். அப்படின்னா கார்டிலேஜ்ல வந்துட்டு ஒரு அந்த கால்சியம் சத்து இல்லாம ஒரு சத்து குறைபாடுனால வருது. கவுட்டுன்னு பார்த்துட்டோம்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி பிளட்ல வந்து யூரிக் ஆசிட் அதிகமாகி கிட்னி ரிலேட்டடா கம்ப்ளைண்ட் வரும் போதுல. அப்புறம் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி இம்யூன் சிஸ்டம்னால வருது. செவரல் viral இன்ஃபெக்ஷன்னாலையும் வரும். அப்புறம் அன்னோன் காஸ் இடியோபதிக்காவும் நம்மளுக்கு வந்துட்டு ஆர்த்ரைட்டிஸ் வரும். இது எதனால வருது, நம்ம என்ன தப்பு பண்றதுனால நம்மளுக்கு இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்மோக்கிங் பண்ணாலும் வரும், ஆல்கஹால் ரொம்ப குடிச்சாலும் வரும். ஆல்கஹால்னாலே ஸ்மோக்கிங்னாலே நம்மளுக்கு மெயின் கண்டிஷன் வருதுன்னா இந்த கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் தான் வரும். அப்புறம் ஃபேமிலி ஹிஸ்டரினாலேயும் நம்மளுக்கு வரலாம். வெயிட் கெயினா இருக்கிறதுனாலே வரலாம். வெயிட் கெயின், அப்புறம் poor malnutrition, activity level, மெயினா பிசிக்கலா நம்ம வந்து ஆக்டிவா இல்லைனாலுமே நம்மளுக்கு இந்த கண்டிஷன்ஸ் வரலாம். ஆட்டோஇம்யூன் டிசீஸ், ஒபிசிட்டி, நம்ம அப்ப சொன்ன மாதிரி வெயிட் கெயின். அப்புறம் பார்த்தோம்னா இது மெயினா ஃபீமேல்ஸ் தான் ஆர்த்ரைட்டிஸ் ரொம்ப வருது. 50% 60% கிட்ட ஃபீமேல்ஸ் தான் வருது. அப்புறம் பீப்புள்ஸ் ஓல்டர் தென் 50, அத்லெட்ஸுக்கும் எஸ்பெஷலி பிளே கான்டாக்ட் ஸ்போர்ட்ஸ், அத்லெட்ஸ்க்கு மெயினா வரதுக்கு சான்சஸ் இருக்கு. Because அங்க வந்துட்டு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுனால, ஓவர் யூஸ் லெக்ஸ பண்றதுனால. அப்புறம் மெயினா நம்மளுக்கு ஆர்த்ரைட்டிஸ்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ்னால கூட இந்த ஆர்த்ரைட்டிஸ் வரும். ஜாப்ஸ் இருக்கு இல்லையா, லாட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் இருக்கும் ஜாப்ஸ்ல. இப்போ ப்ரொஃபஸர்னா அடிக்கடி நிக்கிற மாதிரி வரும். நிறைய நம்மளோட ப்ரொஃபஷனல்ஸை பொறுத்து நிறைய நிக்கிற மாதிரி இருந்தாலே நம்மளுக்கு இந்த மாதிரி ஜாயிண்ட் வீக்னஸ் ஆகி நம்மளுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு ஆர்த்ரைட்டிஸ். அப்ப நம்ம வந்து எப்படி இதை தடுக்கலாம், நம்ம ஆர்த்ரைட்டிஸை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மெயினா வந்துட்டு பிசிக்கலி ஆக்டிவா இருக்கணும். அது போக நம்ம லைட்டா ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணனாலும் வாக்கிங் வந்து பெஸ்ட். இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வாக்கிங் நம்ம பண்ணலாம். அது போக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு நார்மலாவே ஒரு 30-35 இயர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா ஆயில் மசாஜ் காலில் பண்ணலாம். இன்கேஸ் ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஆயில் மசாஜ் பண்ணலாம். அப்புறம் எப்சம் சால்ட்டுன்ட்டு ஒரு சால்ட் இருக்கும், அதுல வந்துட்டு நம்ம பாதத்தை வைக்கலாம். ஒரு டப் எடுத்துக்கிட்டு எப்சம் சால்ட் போட்டு நம்ம பாதத்தை வைக்கலாம். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ரெக்கவர்ஸ் வந்து நல்லாவே இருக்கும்.
இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் வெயிட் கெயின் இருக்கிறவங்க வந்து நல்லா வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும். அதுதான் நம்மளுக்கு வந்து மெயின் கண்டிஷன். வெயிட் கெயின் இருக்கிறவங்க வெயிட் லாஸ் கட்டாயமா பண்ணணும். அப்புறம் இம்யூனிட்டி லேக்கேஜா இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, இம்யூனிட்டி பவரை கூட்டுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து மேனேஜ் பண்றது எப்படி எப்படி நம்மளுக்கு வந்துட்டு இதுல இருந்து வெளியில வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி சில பேர் வந்து ஆர்த்ரைட்டிஸ் வந்தா பிசியோதெரபி பண்ணுவாங்க. பிசியோதெரபி வந்து என்னன்னா அந்நேரத்துக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். அந்த ட்ராக்ஷன் போடுறது இதெல்லாம் அது வந்து நம்ம ஒரு சோர்ஸா எடுத்துக்க கூடாது ப்ரிவென்ட் பண்றதுக்கு. யூஸ்வலி நம்ம அபோவ் 30னாலே நம்ம போன்ஸ் ஆர்த்ரைட்டிஸ் வராம தடுக்கணும்னா ரெகுலர் எக்ஸசைஸ், வாக்கிங், அப்புறம் vitamin D supplement, folic acid supplement, calcium supplement இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தா அந்த ஆர்த்ரைட்டிஸ்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அது போக பார்த்தோம்னா அந்த ஆயில் மசாஜ், அப்புறம் வந்துட்டு ரொம்ப சிவியர் பெயின் இருந்தா அந்த எப்சம் சால்ட் வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இதை தான் நம்ம வந்து மேனேஜ் பண்றது. இது இந்த இது மட்டும் நம்ம பண்ணா போதும். வெயிட் லாஸ் கட்டாயமா வேணும், வெயிட் லாஸ் வேணும். அப்புறம் ஹோமியோபதியில நம்மளுக்கு என்னென்ன மருந்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய லாட் ஆஃப் மருந்து இருக்கு. நம்மளுக்கு அது வந்துட்டு ரெகுலரா யூசஸ் பண்ணும்போதுல நீர்னால வயசானவங்களுக்கு சில பேருக்கு நீர்னால வலி இருக்கும். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஹோமியோல நிறையவே நம்மளுக்கு கேட்கும். அதுல ஒரு சில மெடிசன்ஸ் நம்ம சொல்லலாம். மெயினா வந்து நான் ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னேன். ஆக்சுவலி வந்துட்டு ஸ்டிஃப்னஸ்னால வயசானவங்க வந்து நடக்க முடியாது, கீழே உட்காந்துட்டாங்களே எந்திக்க முடியாது, அந்த அளவுக்கு ஸ்டிஃப்னஸ் இருக்கும். காலையில பெட்ல படுத்துட்டாலும் கீழே படுத்துட்டாலும் கால் ஃபர்ஸ்ட் மூவ்மெண்ட் காலை எடுத்து வைக்கும் போது ரொம்ப சிரமப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது மெல்ல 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 நடந்தா சரியாயிரும். அதுக்கு நம்ம நிறைய மெடிசன்ஸ் கொடுக்கலாம். அதுல ஒண்ணு வந்து ரெஸ்டாக்ஸ்ங்கிற மெடிசன், அது வந்து ரெஸ்டாக்ஸ் கொடுக்கலாம். நார்மலாவே ஆர்த்ரைட்டிஸ்க்கு அது. அப்புறம் பிரயோனியா அல்பாங்கிற மெடிசன், ஆர்னிகா மெயினா வந்து அடிபட்டு கீழே விழுந்து இன்ஜுரி ஆயிடுச்சு, பெயின் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஆர்னிகா அப்படிங்கிற ஒரு மெடிசன் கொடுக்கலாம். அப்புறம் கல்கேரியா கார்போனிக்காங்கிற மெடிசன், இது வந்து மெயினா ஓவர் வெயிட்னால வர ஆர்த்ரைட்டிஸ் பெயின், அப்புறம் ஜாயிண்ட் டீஜென்ரேஷன் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். அப்புறம் வந்து மெயினா லோவர் ஜாயிண்ட்ல வந்து பிரச்சனை, லோவர் ஜாயிண்ட் அந்த டோஸ்ல அந்த மாதிரி பிரச்சனை, அந்த ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்களுக்கு லெடம்பால்ங்கிற மெடிசன் கொடுக்கலாம்.
அப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி டயட் நம்ம எடுத்துக்கணும். மெயினா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி டயட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி விட்டமின் டி டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கிறது, ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ், ஃபிளெக்சிபிலிட்டி எக்ஸசைசஸ் கட்டாயமா பண்ணணும், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் கட்டாயமா பண்ணணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து இதுல இருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகுறதுக்கு நம்மளுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெயின், பயங்கர பெயின் இருந்தாலே பயோ காம்பினேஷன் நம்மளுக்கு மெக்னீசியம் பாஸ்பரிக்கம்னு ஒரு மெடிசன் இருக்கு. அது ஸ்டிஃப்னஸ் இது எல்லாமே இருந்தா நம்ம கொடுத்துடலாம். அது போக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மேக்பாஸ்ங்கிறது வந்து ஒரு மெயின் மெடிசன். அது போக நம்மளுக்கு நீர்னால வலி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கல்கேரியா ஃப்ளூரிக்கம்ங்கிற ஒரு மெடிசன் இருக்கு, அதுவும் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. நம்ம எந்த மாதிரி சிம்டம்ஸ் பேசிஸ்ல இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம கொடுக்கும் போதுல நம்மளுக்கு ஒரு 20 டேஸ்லயே நல்லா ரிசல்ட்ஸ் தெரியும். மெயினா வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து அந்த இடத்துல பூஸ்டப் பண்ணாலே நம்மளுக்கு அந்த ஜாயிண்ட் பெயின் வந்து இருக்காது. அப்புறம் நம்ம இந்த பெயின் கில்லர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி நம்ம ஆல்டர்னேட்டிவ் சைட்ஸ்ல இவ்வளோ சொல்யூஷன்ஸ் இருக்கு. இதை எடுக்கும் போது நம்மளுக்கு நல்லாவும் ரெக்கவர் ஆகுறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சில பேர் அப்படிதான், அதாவது சமளங்கால் போட்டு உட்கார முடியாதது, அப்புறம் இந்தியன் டாய்லெட்ல உட்கார முடியாத அளவுக்கு ஆர்த்ரைட்டிஸ் பெயின் இருக்கும் ஏஜ் ஆனவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்ஸ்க்கு நம்ம ஹோமியோல நல்ல ஒரு மெடிசன்ஸ் தான் இருக்கு. அந்த அளவுக்கு பெயின் இருக்கிறவங்களுக்கும் நம்ம ரெக்கவர் பண்ணி கொடுக்குற அளவுக்கு மெடிசன்ஸ் இருக்கு. எல்லா டைப்ஸ் ஆஃப் ஜாயிண்ட் பெயின்ஸ், சின்ன சின்ன இது, அது இப்ப சொல்லவே வேண்டாம். தான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி குளிர்காலத்துல உள்ள பெயின்ஸ்க்கு நம்ம கொடுத்தோம்னா நல்லா ரெக்கவர் இருக்கும். அது போக நம்ம நீ எக்ஸசைஸ் பண்ணணும், flexible exercise, knee extension, heel raises, இந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம பிளட் சர்க்குலேஷன் கொண்டு வந்துட்டாலே நம்மளுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் பெயின் வரதை கம்மி பண்ணிக்கலாம். ஹோமியோல இந்த மேனேஜ்மெண்ட் ஆல்ரெடி நம்ம இதனால வருது இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு பண்ணிட்டோம்.
சார், சார் முடிஞ்சிருச்சு சார்.
ஓகே ஓகே ஓகே, முடிச்சிட்டிங்களா? ரொம்ப நன்றி. Thank you so much. ஆக்சுவலா நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க.
Okay sir,
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி. வேற ரொம்ப நல்லா நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. Thank you.
thank you sir.
Thank you, thank you.